சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கோடை பயணத்தில் தொந்தரவு. பாசல் யூரோ விமான நிலையத்தில் பெரும் தாமதங்கள். சுவிட்சர்லாந்தில் இரண்டாம் உலகப் போர் பதுங்கு குழிகளுக்கு புதிய பயன்பாடு. வலைஸ் கண்டோனில் ஆயுதக்கடையில் கொள்ளை, மூவர் தப்பியோடியதால் தேடுதல் வேட்டை. சுவிட்சர்லாந்தின் பேர்னிஸ் ஒபர்லாந்து பகுதியிலுள்ள மியூரனில் நிலநடுக்கம். சுவிட்சர்லாந்து அல்பேனியா இடையே சட்டவிரோத பணமாற்றம், மூவர் மீது விசாரணை. செயின்ட் காலன் கண்டோனில் 24 மணி நேரத்தில் இரு ஆயுத கொள்ளைகள்.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி ரயில்வே ஊழியர்கள் சமீப ஆண்டுகளில் பயணிகளால் வாய்மொழி மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்களை எதிர்கொள்ளும் சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. ஆண்டுக்கு சுமார் 3600 இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகின்றன என்று SBB செய்தி தொடர்பாளர் மொரிஸ் வைஸ் கோபப் ஞாயிற்றுக்கிழமை ஊடகங்களிடம் தெரிவித்தார். முன்பை விட இந்த தாக்குதல்கள் மிகவும் வன்முறையாக மாறியுள்ளன என்று வைஸ் கோபப் கூறினார். இந்த சம்பவங்களில் பெரும்பாலானவை ஆக்ரோஷமான நடத்தை, துன்புறுத்தல், மிரட்டல் மற்றும் ஆபாசமான நடவடிக்கைகளை உள்ளடக்கியவை. இவை ரயில் பயணங்களின் போது ஊழியர்களுக்கு பணிச்சூழலை மிகவும் சவாலாக்குகின்றன. SBB ஊழியர்கள் பயணிகளின் பாதுகாப்பையும் ரயில் சேவைகளின் மென்மையான இயக்கத்தையும் உறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இதுபோன்ற தாக்குதல்கள் அவர்களின் பணியை மேலும் கடினமாக்குவதோடு மன உளைச்சலையும் ஏற்படுத்துகின்றன. சுவிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் சமீபத்திய தரவுகளின்படி SBB ரயில்களில் நடைபெறும் இதுபோன்ற குற்றங்களில் பாதிக்கு மேற்பட்ட குற்றவாளிகள் வெளிநாட்டவர்கள். இவர்களில் பெரும்பாலானோர் 20 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள். இந்த தகவல் சுவிட்சர்லாந்தின் பொது போக்குவரத்து அமைப்பில் பாதுகாப்பு குறித்த கவல்களை எழுப்பியுள்ளது. SBB மற்றும் காவல்துறை இந்த பிரச்சினையை தீர்க்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பயணிகளின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசல் யூரோ விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் கிட்டத்தட்ட அனைத்து விமானங்களும் தாமதமாகின்றன. சராசரியாக 20 முதல் 30 நிமிடங்கள் தாமதம் ஏற்படுகிறது. சில விமானங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலும் தாமதமாகின்றன. இந்த தாமதங்களுக்கு முக்கிய காரணம் விமான நிலையத்தின் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு கோபுரத்தில் பணியாளர்கள் பற்றாக்குறை நீடிப்பதாகும். இந்த நிலைமை இன்னும் சில காலம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பிரச்சினைக்கு விமான நிலையமோ அல்லது சுவிட்சர்லாந்தோ காரணமல்ல, மாறாக பிரான்ஸ் நாட்டின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையமே இதற்கு பொறுப்பாகும். பாசல் யூரோ விமான நிலையம் பிரான்சின் சான் லூயிஸ் பகுதியில் அமைந்துள்ளதால் இந்த ஆணையமே விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை மேற்கொள்கிறது. சமீபத்தில் இந்த ஆணையம் தனது பணிப்பகுதிகளை மறுசீரமைப்பு செய்தது. இது யூரோ விமான நிலையத்தையும் பாதித்துள்ளது. இதனால் வருகை மற்றும் புறப்பாடு விமானங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இவற்றை கண்காணிக்க கூடுதல் பணியாளர்கள் தேவைப்படுகின்றனர் என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளராக பயிற்சி பெறுவதற்கு சுமார் 2 ஆண்டுகளாகும். இதனால் புதிய பணியிடங்களை விரைவாக நிரப்ப முடியாத நிலை உள்ளது. இதன் காரணமாக இந்த நெருக்கடியான நிலைமை இன்னும் சில காலம் தொடரும் என்று விமான நிலைய அதிகாரிகள் கூறினர். பயணிகள் இந்த தாமதங்களை எதிர்கொள்ளும் சூழலில் கோடை பயண திட்டங்களை முன்கூட்டியே தயாரித்து கூடுதல் நேரத்தை ஒதுக்குவது நல்லதென அறிவுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள கோப் கடைகளில் இதுவரை வாடிக்கையாளர்கள் பால், ஷாம்பு மற்றும் துணி துவைப்பு திரவம் போன்றவற்றின் பிளாஸ்டிக் பொட்டில்களை கடைகளில் உள்ள மறுசுழற்சி தொட்டிகளில் இலவசமாக வைக்க முடிந்தது. ஆனால் புதிய ரீசைக் பேக் மறுசுழற்சி முறையின் அறிமுகத்தால் இந்த இலவச சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. Basel City, Basel Country, Zurich, Bern, Saint Gallen, Schaffhausen மற்றும் கிரவுபுண்டன் ஆகிய பகுதிகளில் இந்த புதிய முறை ஏற்கனவே அமலுக்கு வந்துள்ளது. இந்த பகுதிகளில் பாலிஎத்தீன் பொட்டில்களை இலவசமாக மறுசுழற்சி செய்ய முடியாது. இருப்பினும் பெட் பொட்டில்கள் இந்த மாற்றத்தால் பாதிக்கப்படவில்லை. ஏனெனில் அவற்றின் விற்பனை விலையில் ஏற்கனவே ஒரு பொட்டிலுக்கு 1 சென்ட் மறுசுழற்சி கட்டணம் சேர்க்கப்பட்டுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் உள்ள மற்ற முக்கிய வணிக நிறுவனங்களான மெக்ரோஸ், ஆல்டி மற்றும் லிட்டில் ஆகியவை தங்களது கடைகளில் இலவச மறுசுழற்சி சேவையை தொடர்ந்து வழங்கி வருகின்றன. கோப் மட்டுமே இந்த புதிய கட்டண முறையை அமல்படுத்திய முதல் சுவிஸ் வணிக நிறுவனமாக உள்ளது. இந்த மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மறுசுழற்சி முறைகளில் மேம்பாடு குறித்து வாடிக்கையாளர்களிடையே விவாதங்களை எழுப்பியுள்ளது.
சுவிட்சர்லாந்து முழுவதும் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் கட்டப்பட்ட இராணுவ பதுங்கு குழிகள் இன்னும் பல இடங்களில் காணப்படுகின்றன. 1990களிலிருந்து இவை பயன்பாட்டில் இல்லாத நிலையில் யுக்ரைனில் நடைபெறும் போர் இந்த பதுங்கு குழிகளை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து சுவிஸ் இராணுவம் குறிப்பாக குளிர்போர் காலத்தில் மோட்டார் ஆயுதங்களுடன் பயன்படுத்தப்பட்ட சில பயன்பாட்டில் இல்லாத பதுங்கு குழிகளை மீட்டெடுக்க திட்டமிட்டுள்ளது. இந்த பழைய கட்டமைப்புகளை மீண்டும் பயனுள்ளதாக மாற்றுவதற்கு எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை ஆராய இராணுவம் ஒரு டெண்டர் அழைப்பை வெளியிட்டுள்ளது. இந்த இராணுவ கட்டமைப்புகள் நவீன தொழில்நுட்பங்களால் பொருத்தப்பட்ட வலுவான பாதுகாப்பு மையங்களாக மாற்றப்பட உள்ளன. சுவிஸ் இராணுவத்தின் கூற்றுப்படி இவை தாக்குதல்களுக்கு எளிதில் உட்படாத பாதுகாப்பு முனைகளாக செயல்படும். இந்த முயற்சி நாட்டின் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு முக்கிய படியாக கருதப்படுகிறது. வலைஸ் கண்டோனின் லோயர் வலைஸ் பகுதியிலுள்ள ஒரு ஆயுதக் கடையில் கடந்த 21ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை கொள்ளை நடந்துள்ளது. வலைஸ் கண்டோன் காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி கொள்ளையர்கள் திருடிய பொருட்களோடு தப்பியோடியுள்ளனர். அவர்களை பிடிக்க காவல்துறை தீவிர தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இந்த கொள்ளை குறித்து அதிகாலை 5 மணிக்கு முன்பு புகார் பதிவு செய்யப்பட்டது. குறைந்தது 3 பேர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டதாக கருதப்படுகிறது. அவர்கள் பிரான்ஸ் பதிவெண்ணுடைய வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் அதிக தூரம் செல்லவில்லை. ட்ரோய்ஸ் டோரன்ஸ் பகுதியில் மோர்கின்ஸ் வழித்தடத்தில் அவர்கள் ஒரு வாகன விபத்தை ஏற்படுத்திவிட்டு பின்னர் கால்நடையாக தப்பியோடியுள்ளனர். இதையடுத்து வலைஸ் கேண்டோன் காவல்துறையுடன் மோன்ஹே, டென்ஸ்டுமிடி, ஹாக் லாக் ஆகிய உள்ளூர் காவல்துறைகள், கூட்டாட்சி சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம், what canton காவல்துறை, விமானப்படை மற்றும் பிரெஞ்சு காவல்படை ஆகியவை இணைந்து தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. விபத்து நடந்த இடத்தில் திருடப்பட்ட சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. இருப்பினும் கொள்ளையர்கள் இன்னும் தப்பியோடிய நிலையில் உள்ளனர். காவல்துறையின் கூற்றுப்படி இவர்கள் ஆபத்தானவர்களாகவும் ஆயுதம் ஏந்தியவர்களாகவும் இருக்கலாம். இது குறித்து பொதுமக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய எந்த ஒரு நபரையோ அல்லது நிகழ்வையோ கண்டால் உடனடியாக கேண்டோன் காவல்துறையின் செயல்பாட்டு மையத்துக்கு 027 326 56 56 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
லூசன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணியளவில் ஒரு கார் உடைப்பு சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 34 வயது சுவிஸ் நாட்டவர் ஒருவர் லூசன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஷுவான்ஃபூல் ரிங் பகுதியில் உள்ள ஒரு நிலத்தடி வாகன நிறுத்துமிடத்தில் நடைபெற்றுள்ளது. காவல்துறையின் தகவலின்படி சந்தேக நபர் ஒரு தோட்டக் கருவியான கார்டன் ஹோவை பயன்படுத்தி நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரின் பக்கவாட்டு ஜன்னலை உடைத்துள்ளார். பின்னர் காரின் உட்புறத்தில் மதிப்புமிக்க பொருட்களை தேடி திருட முயன்றதாக கூறப்படுகிறது. திருட்டு முயற்சிக்கு பிறகு அவர் சைக்கிளில் ஏறி தப்பியோட முயன்றார். ஆனால் அவரது தப்பிக்கும் முயற்சி நீண்ட நேரம் வெற்றி பெறவில்லை. உள்ளூர் பொதுமக்கள் அல்லது கண்காணிப்பு அமைப்பு வழியாக உடனடியாக வந்த தகவலும் சந்தேக நபரின் துல்லியமான விவரிப்பும் காவல்துறையினருக்கு அவரை விரைவாக கண்டுபிடிக்க உதவியுள்ளது. இதனால் சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கு தற்போது லூசர்ன் பொது வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு மாற்றப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சந்தேக நபரின் நோக்கம், அவர் தனியாக செயல்பட்டாரா அல்லது இதில் வேறு யாரேனும் ஈடுபட்டனரா என்பது உள்ளிட்ட விவரங்களை காவல்துறை ஆராய்ந்து வருகிறது. இதுபோன்ற குற்றங்கள் நகர்ப்புறங்களில் உள்ள வாகன உரிமையாளர்களுக்கு பாதுகாப்பு குறித்த கவலை எழுப்பியுள்ளது. காவல்துறை பொதுமக்களை எச்சரிக்கையாக இருக்கவும் சந்தேகத்துக்குரிய செயற்பாடுகளை உடனடியாக தெரிவிக்கவும் கேட்டுக்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடிமக்களை விட குறைவான ஊதியம் வழங்கப்படுவதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. சுவிஸ் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் நாடு முழுவதும் சுவிஸ் குடிமக்கள் பெறும் சராசரி ஊதியமானது வெளிநாட்டவர்கள் பெறும் ஊதியத்தை விட அதிகம் என தெரிய வந்துள்ளது. 2024 ஆண்டின் இறுதி நிலவரப்படி சுவிஸ் குடிமக்களின் சராசரி ஆண்டு வருவாய் 88,000 சுவிஸ் பிராங்குகளாகும். இது வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தை விட 4,600 பிராங்குகள் அதிகமாகும். வெளிநாட்டு ஆண்களை விட சுவிஸ் ஆண்கள் சராசரியாக 18% அதிகம் ஊதியம் பெறுகிறார்கள். அதே நேரத்தில் மேலாளர் மட்டத்தில் பணியாற்றும் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடிமக்களை விட அதிக ஊதியம் வழங்கப்படுகிறதாம். உதாரணமாக பி அனுமதி வைத்துள்ளவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 12,791 பிராங்குகளும், சி அனுமதி வைத்துள்ளவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 11,495 பிராங்குகளும், ஜி அனுமதி வைத்துள்ளவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 10,707 பிராங்குகளும் ஊதியமாக வழங்கப்படுகிறதாம். இவையெல்லாமே சுவிஸ் நாட்டவர்கள் பெறும் ஊதியத்தை விட அதிகமாகும். இதே பணியில் இருக்கும் சுவிஸ் நாட்டவர்கள் மாதம் ஒன்றுக்கு 10,476 பிராங்குகள் தான் ஊதியம் பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் பேர்னிஸ் ஒபர்லாந்து பகுதியிலுள்ள மியூரன் அருகே திங்கட்கிழமை மதியம் 4.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதிகளில் பாறைகள் இடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ள போதும் பெரிய சேதம் ஏற்படவில்லை என அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலநடுக்கம் வடக்கு தெற்கு திசையில் பரவி பாசல் முதல் சியோன் வரை உணரப்பட்டதோடு அருகிலுள்ள செஃபினெண்டல் பள்ளத்தாக்கில் பாறை இடிவு ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கம் தொடர்பில் பிற்பகல் 3:30 மணி வரை 400க்கும் மேற்பட்ட மக்கள் புகார்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எவ்வாறெனினும் பேர்ன் கேண்டன் போலீசாருக்கு பெரிய சேதம் தொடர்பான புகார்கள் ஏதும் வரவில்லை. கடந்த வாரத்திலும் மியூரனில் ஒரு சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. கடந்த செப்டம்பரில் 3.5 ரிக்டர் அளவில் பதிவு செய்யப்பட்டது. வாரங்கள் நாட்களில் பிந்திய அதிர்வுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. பேர்னிஸ் ஒபர்லாண்ட் பகுதி நில அதிர்வியல் ரீதியாக வலைஸ், பேசல் மற்றும் கிரௌபாண்டன் போன்ற இடங்களுடன் ஒப்பிடப்படுகிறது. இவை சுவிட்சர்லாந்தில் நில அதிர்வுக்கு அதிகபட்ச அபாயமுள்ள பகுதிகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. அல்பேனியாவின் ஊழல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான சிறப்பு அமைப்பு சுவிட்சர்லாந்திலிருந்து அல்பேனியாவுக்கு சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்யும் ஒரு குற்றவியல் கும்பலை குறிவைத்து விசாரணை நடத்தி வருகிறது. கசேட்டா எக்ஸ்பிரஸ் நாளிதழின் அறிக்கையின்படி சுவிஸ் நீதித்துறை அதிகாரிகளோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் லூசனில் வசிக்கும் மூவர் உள்ளிட்டவர்கள் ஹவாலா என்ற சட்டவிரோத பணப்பரிமாற்ற முறையை அமைத்து செயல்படுத்தியதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இவர்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து சுவிட்சர்லாந்தில் போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட குற்றச் செயல்களில் இருந்து பெறப்பட்ட பல மில்லியன் யூரோக்களை அல்பேனியாவுக்கு மாற்றியுள்ளனர். இந்த வழக்கில் குற்றச் செயல்களில் இருந்து பெறப்பட்ட பணம் சுவிட்சர்லாந்தில் உள்ள இந்த கும்பலின் கூட்டாளிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. அவர்கள் அல்பேனிய தலைநகர் துரானாவில் உள்ள ஒரு பயனாளியின் பெயரை பெற்றுள்ளனர். துரானாவில் உள்ள இந்த கும்பலின் தலைவர் உள்ளிட்ட கூட்டாளிகளுக்கு சுவிட்சர்லாந்தில் பணம் செலுத்தப்பட்டது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் 3 சந்தேக நபர்களும் சுவிட்சர்லாந்தில் செலுத்தப்பட்ட அதே தொகையை இறுதி பயனாளிகளுக்கு வழங்கியுள்ளனர். இந்த பரிவர்த்தனைகளை முடிக்க பணப்பரிமாற்ற அலுவலகங்கள், நாணயமாற்று மையங்கள் மற்றும் பயண நிறுவனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஹவாலா முறையை பயன்படுத்தி சுவிட்சர்லாந்திலிருந்து அல்பேனியாவுக்கு பல மில்லியன் யூரோக்கள் மாற்றப்பட்டதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இந்த குற்றச்செயல்களை அம்பலப்படுத்த அல்பேனியா மற்றும் சுவிஸ் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு முக்கிய பங்கை வகித்துள்ளது. இந்த வழக்கு சர்வதேச குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு எதிரான கூட்டு முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. செயின்ட் காலன் கண்டோனில் 24 மணி நேர இடைவெளியில் 2 ஆயுதக் கடைகளில் நடந்த கொள்ளைச் சம்பவங்கள் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:30 மணியளவில் பிஷோப் செல்லஸ்ட்ராஸ் பகுதியில் உள்ள ஒரு ஆயுதக் கடையில் கொள்ளையர்கள் உடைத்து நுழைந்துள்ளனர். செயின்ட் காலன் கண்டோன் காவல்துறையின் அறிக்கையின்படி கடை நுழைவாயிலை உடைத்த கொள்ளையர்கள் உள்ளே இருந்த ஒரு கண்ணாடி காட்சி பெட்டியையும் சேதப்படுத்தி பல ஆயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள 14 கைத்துப்பாக்கிகளை திருடிச் சென்றுள்ளனர். செயின்ட் காலன் கண்டோன் மற்றும் உள்ளூர் காவல்துறைகள் துர்காவ் மற்றும் அப்பென்சல் அவுட்டர் ரோட்ஸ் கண்டோன்களின் காவல்துறையினரோடு இணைந்து நடத்திய தேடுதல் நடவடிக்கைகள் இதுவரை பலனளிக்கவில்லை. கொள்ளையர்கள் இன்னும் தலைமறைவாகவே உள்ளனர். இதற்கு முந்தைய நாள் ஜூலை 21ஆம் திகதி திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு விட்டன்பாக் பகுதியில் உள்ள ஒரு துப்பாக்கி சுடும் மையத்தில் மற்றொரு உடைப்பு மற்றும் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. கொள்ளையர்கள் அங்கு உடைத்து நுழைந்து காட்சிப்பட்டியிலிருந்த மதிப்பு இன்னும் தீர்மானிக்கப்படாத பல பழங்கால ஆயுதங்களை திருடிச் சென்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் ஏற்பட்ட பொருள் சேதம் பல ஆயிரம் பிராங்குகளாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை செயின்ட் காலனின் ஆல்ஸ்டாண்டன் பகுதியில் உள்ள மற்றொரு ஆயுதக் கடையில் கொள்ளை நடைபெற்றுள்ளது. அங்கு முன்பு திருடப்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி கடை நுழைவாயிலை உடைத்த கொள்ளையர்கள் சுமார் 10 கைத்துப்பாக்கிகளை திருடிச் சென்றுள்ளனர். இந்த தொடர் கொள்ளை சம்பவங்கள் செயின்ட் காலன் கண்டோனில் ஆயுதக் கடைகளின் பாதுகாப்பு குறித்து கடும் கவலைகளை எழுப்பியுள்ளன. காவல்துறை குற்றவாளிகளை பிடிக்க தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பொதுமக்கள் இது குறித்து எச்சரிக்கையோடு இருக்கவும், சந்தேகத்துக்குரிய நபர்கள் அல்லது நிகழ்வுகளை உடனடியாக காவல்துறையிடம் தெரிவிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.